கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து ஆம், நேற்று தினத்துல பார்த்தது பெலிஸ்தர் தேசத்துல ஆஹ், தாவீது போய் யுத்தம் பண்ணதுக்கு த- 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 சவுல் வந்து யுத்தம் பண்ண போகிற இடத்துல தாவீதுடைய சகோதரர்கள் அங்க சென்றிருப்பாங்க. அவர்களுக்கு அவரோட அப்பா வந்து ஆகாரங்கள் கொடுத்து விட்டு அதை தாவீது வந்து தன்னுடைய சகோதரர்களை பார்க்க போகும்போது அங்க யுத்தத்துக்கு ஆயத்தமாகி இருந்திருப்பாங்க. அந்த சமயத்துல ஆஹ், தன்னுடைய சகோதரர்களை பார்க்கறதுக்கு உள்ள ஓடி போவான். ஆஹ் அப்ப வந்து அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. ச- அந்த நேரத்துல பார்த்து கோலியாத்து வந்து என்ன செய்வாருன்னா, ஆஹ் மலையில இருந்து நின்னுட்டு கெர்ச்சித்துட்டு நிற்பாரு. நான் நான் ஒருவன் வரேன், நீங்களும் உங்களோட சவுல் குடும்பத்துல சவுல் இதுல இருந்து நீங்களும் என்ன செய்யுங்க, ஒருத்தர் தான் என்கிட்ட வாங்க. நான் நீங்க யுத்தம் பண்ணுனா நீங்க ஜெயத்தை எடுத்துச்சீங்கன்னா நான் உங்களுக்கு அடிமையா இருப்பேன். ஆஹ் நான் உங்களுக்கு நீங்க ஜெயத்தை எடுத்தா உங்களுக்கு அடிமையா, நான் ஜெயத்தை எடுத்து நீங்க அடிமையா இருப்பேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்ததை வார்த்தை கேள்விப்பட்டேன்னு ஜனங்கள்லாம் என்ன செய்றாங்க, பயந்துக்கு போனா ஆஹ் சவுலோட யுத்தத்துக்கு போனவங்கலாம் பயந்துட்டு இருப்பாங்க. ஆஹ் ராஜ் நம்ம வந்து நம்ம ஜெயித்தா ராஜாவுடைய மகளை நமக்கு திருமணம் செய்து கொடுப்பாரு, நம்ம குடும்பத்துக்கும் சர்வசாதாரணமா எல்லாமே கொடுப்பேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்கிறத தாவீது கேட்டுட்டு இருப்பான். தாவீது கேட்டுக்கிட்டு இருந்தா ஆஹ் சவுலுடைய ஊழியக்காரங்கிட்ட கேட்பான், என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, இதே வார்த்தை தான் சொல்லுவாங்க. தாவீதை கோலியாத்தை கொண்டு போட்டுட்டு வந்தா அவருடைய மகளை திருமணம் செய்து கொடுப்பாரு, அவருடைய தகப்பன் குடும்பத்துக்கு சகல உதவிகளையும் செய்வார் அப்படின்னு சொன்னதை வார்த்தையை கேட்டுட்டு இருப்பான். அப்போ அவனுடைய சகோதரன் வந்து திட்டுவாங்க, நீ உனக்கு கொஞ்சம் ஆடு இருக்கு, அதையும் நீ மேய்க்கிறதுக்கு இல்லாம நீ இங்க வந்து நிக்கிறேன்னு சொல்லி அவனுடைய மூத்த சகோதரன் எலியாப்பு வந்து அவனை திட்டுவான். திட்டும்போது அவன் என்ன செய்வான், ஆஹ் இஸ்ரேல் தேவனை நிந்திக்கிறதுக்கு ஒரு முகந்திரம் இல்லையா, நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்வான், இன்னொருத்தர்ட்ட போய் கேட்பான். இன்னொருத்தர்ட்ட யுத்தத்துக்கு ஆயத்தமா இருக்கிற இஸ்ரேல் ஜனங்கிட்ட இன்னொருத்தர் கேட்கும்போது அவங்களும் நான் எப்படி முன்னால உள்ளவன் பதில் சொன்னாங்களோ அதே பதில் தான் தாவீதுக்கு சொல்லுவாங்க. இப்ப தாவீது என்ன செய்வானா, நான் எதுவும் சொல்றேன்ல, இஸ்ரேல் தேவன் நிந்திக்கிறதுக்கு அவன் மாத்திரம் நான் வந்து வந்ததுக்கு முகாந்திரம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை இப்போ ஜனங்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒருத்தன் ஒருத்தன் போய் என்ன செய்வான், சவுல் ராஜாட்ட போய் சொல்வாரு. ஆஹ் சவுல் வந்து என்ன சொல்ற, தாவீது வந்து நான் யுத்தத்துக்கு போறேன்னு சொல்றான். ஏன்னா ஒருத்தன் தானே கூப்பிடுறான் கோலியாத்து, இங்கதான் ஒருத்தர் போறதுக்கு யாருமே பயந்துட்டு இருக்காங்களா. தாவீது ஆஹ் அவனுடைய கோலியாத்து போட்டிருக்க வஸ்திரங்கள் எல்லாம் கேடகங்கள்லாம் பார்த்த உடனே உங்ககிட்ட தான் பயமா இருக்கு, உங்கள்கிட்ட தான் அப்படியேப்பட்ட ஆயுதங்கள்லாம் கிடையாதுல்ல, அவங்களாம் பயந்துட்டு இருக்கிறதுனால யாரும் அங்க தனியா போக வழி இல்லை. அதனால இப்ப இவன் வந்து நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி தாவீது சொன்ன உடனே அந்த ஜனங்கள் போய் அந்த யுத்தத்துக்கு நிக்கிற ஒருத்தன் போய் என்ன செய்வான், தாவீதுகிட்ட போய் சவுல்கிட்ட போய் சொல்றாரு, இப்படி ஒரு வாலிபன் நினைச்சுதான் நான் போய் அவனை மேற்கொண்டுட்டு வரேன்னு சொல்றான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஹ் சொன்ன உடனே இப்ப தாவீது என்ன தாவீதுட்ட வந்து விடுப்பாங்க, இந்த சவுல்கிட்ட வந்து தாவீதை விட்டுருப்பாங்க. அப்ப தாவீது சவுல் சொல்வாரு, நீ வந்து இளைஞனா இருக்கிறான், நீ பெலிஸ்தனோடு யுத்தம் பண்ணா உன்னால் ஆகாது, நீ சிறு வயது, அவன் வந்து சிறு வயது முதல் யுத்த வீரனா இருக்கிறான், நீ இளைஞனா இருக்கிறா, அதனால அவன்கிட்ட போய் யுத்தம் பண்ணா உன்னால் ஆகாது அப்படின்னு சொல்லி ஆஹ் சவுல் என்ன செய்றாரு, தாவீதை பார்த்து சொல்றாரு. உடனே தாவீது சவுலை பார்த்து சொல்றான், இல்ல உம்முடைய அடியான் வந்து என்னுடைய தகப்பனுடைய ஆடுகளை நான் மேய்த்து கொண்டிருக்கும் போது ஒரு வீச ஒரு சிங்கம் வந்துச்சு, ஒரு விஷம் ஒரு கரடி வந்துச்சு என்ன ஆடுகளை பிடிக்கிறதுக்கு. நான் அவைகளை என்ன செய்றேன், அவங்களோட யுத்தம் பண்ணி என்னுடைய ஆடுகளெல்லாம் நான் காப்பாற்றிட்டேன். அது மாத்திரமில்ல, நான் அதை வந்து என்ன செய்தேன், பிடிச்சு அந்த சிங்கத்தையும் பிடிச்சேன், கரடியும் பிடிச்சு, ஒரு ஆட்டை எப்படி பிடிச்சி வாயை கிழிச்சு போடுவாங்களோ அதே போல் நான் என்ன செஞ்சுட்டேன், அந்த கரடியையும் சிங்கத்தையும் கூட நான் என்ன செஞ்சுட்டேன், நான் பிடிச்சு கிழிச்சு போட்டுட்டேன். இப்படி அவன் அதை நான் என்ன செஞ்சுட்டேன், கிழிச்சு போட்டு என்னுடைய ஆடுகளை நான் பாதுகாத்தேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். அதனால அந்த சிங்கத்தை விட அந்த கரடியை விட அந்த விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் அவைகளில் ஒன்றை போலதான் இருப்பான். எப்படி அந்த கரடியை கிழிச்சு போட்டனோ சிங்கத்தை கொன்று போட்டனோ அதே போல இவன் விருத்த சேதனம் இல்லாத இவன் பெலிஸ்தனும் இப்படிதான் இருப்பான். அதனால நான் என்ன செய்றேன், ஜீவனுள்ள தேவனுடைய சேனையை கொண்டு அவன் என்னதான் நிந்தித்து கொண்டிருக்கிறான். ஆஹ் நான் வந்து அவனை என்ன செய்வேன், நான் யுத்தம் பண்ணி அவனை ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் தாவீது சொல்றான். அவன் எப்படி இஸ்ரவேலின் தேவனை நிந்திக்கிறது, அவனை நிந்திக்கிறதுனால ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கிறதுனால கர்த்தர் அவனை என் கையில ஒப்பு கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்றான்னு சொல்றான். ஆஹ் சொல்லிட்டு ஆஹ் நிச்சயமா கர்த்தர் என்ன அவனை நம்முடைய கையில ஒப்பு கொடுப்பாருன்னொன்னே இப்ப சவுல் என்ன செய்றாரு, தாவீதை பார்த்து ஆஹ் கர்த்தர், ஏன்னா இவன் தைரியமா இருக்கான், ஒரு இளைஞன், அவன் யுத்த வீரன், நீ போக வேண்டாம், சிறு யுத்த வீரன் சொல்லி அவன் மீறி நான் கரடியை கொண்டு சிங்கத்தை கொண்டு அதனால இவனையும் கொன்றுவேன்னு சொன்ன உடனே இப்போ சவுலால ஒன்றும் சொல்ல முடியல. சரி பிள்ளைண்டா தைரியமா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சவுல் என்ன செஞ்சிருவாரு, சரி அப்போ போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாரு. சொல்லிட்டு உத்தரவு கொடுத்துருவாரு. உத்தரவு கொடுத்தது மாத்திரமில்ல, இப்ப அங்க யுத்தத்துக்கு போறதுக்கு ஆயுதங்கள் வேணும்ல, அதனால இவர் என்ன செய்வாரு, தன்னுடைய ஆஹ் சவுல் தாவீதுக்கு என்ன செய்வான்னா தன்னுடைய வஸ்திரங்களை உடுத்தி வைக்கான். ராஜ வஸ்திரத்தை என்ன செய்றான், ஆஹ் சவுலுக்கு சவுல் தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுத்தி வைத்து வெண்கலமான ஒரு சீராவே என்ன செய்றான், அவர் தலையின் மேல என்ன செய்றான், போடுறான். ஏன்னா அவங்க வந்து ஈட்டி இதெல்லாம் எய்யும் போது அந்த தலையில படாம இருக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்றா, வெண்கல தலைவை தாவீதுக்கு அணிஞ்சு விடுறான். அடுத்தெல்லாம் ஒரு கவசத்தையும் அவனுக்கு தரிப்பிக்கிறான். அடுத்தெல்லாம் ஒரு பட்டயத்தையும் என்ன செய்றான், ஆஹ் தாவீது தன் தாவீது தன் வஸ்திரங்கள் மேல என்ன செய்றான், கட்டி கொண்டான். கட்டி கொண்டு அதெல்லாம் என்ன செஞ்சா நடந்து பார்த்தான். இந்த வெண்கல கவசத்தெல்லாம் போட்டுக்கிட்டு தலையிலையும் போட்டுக்கிட்டு என்ன செய்றான், இந்த இதெல்லாம் தூக்கிட்டு நடக்கும்போது அவனால என்ன செய்யல, நடக்க முடியல. நடக்க முடியலன்னு அவன் த உடனே அவன் சொல்றான், தாவீது சவுலை நோக்கி சொல்றான், நான் இதெல்லாம் போட்டுக்கிட்டு போகக்கூடாது, எனக்கு இதெல்லாம் என்ன செய்யல, எனக்கு பழக்கம் இல்லை, அதனால எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சவுல் போட்ட வஸ்திரங்கள் அந்த பட்டயங்கள் கவசங்கள்லாம் கழட்டி என்ன செய்றான், கொடுத்துட்டான். கொடுத்துட்டு என்ன செய்யறான்னா இப்போ சிம்பிளா போறான். எப்படின்னா ஒரு மேய்ப்பன் என்ன செய்வாங்க, மேய்ப்பர்கள் வந்து என்ன செய்வாங்க, அரை டவுசரோட என்ன செய்வாங்க, நிற்பாங்க. ஆஹ் அப்படியே என்ன செய்யற, சின்ன வஸ் ஆஹ் போட்டுட்டு எப்படி இருப்பாங்களோ அதே போல என்ன செய்றான், ஆஹ் தான் வந்து ஏன்னா அவன் சின்ன பையன் தானே, வாலிபன், சின்ன வாலிபன் தானே, அதனால அவன் என்ன செய்றான், அந்த அந்த க- மேய்ப்பருக்குரிய தன்னுடைய ஆஹ், ட்ர- அந்த சின்ன ட்ரௌசர் தான் போட்டிருக்கான். அப்படி போட்டனால என்ன செய்யறான்னா, இப்போ ஆம், ஆற்றில் உள்ள ஒரு ஐந்து கூழாங்கல்லை என்ன செய்யறான், பறக்கி வச்சுட்டான். கூழாங்கல்லை பறக்கி வச்சுட்டு ஒரு கவன் ஒன்று எடுத்திருக்கான். மேய்ப்பர்கள் என்ன செய்வாங்க, அப்பப்போ ஆடுகளை மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஏதாவது கவன் வச்சு எடுத்து ஏதாவது பறவைகளை ஏதாவது என்ன செய்ய வேட்டையாடுவாங்களோ, அதே போல இவனை எடுத்துறான். அந்த வேட்டையாடுகிற அந்த கவனும் தான் கையில வச்சிருக்கிறான். ஐந்து கூழாங்கல்லை என்ன செய்றான், ஆஹ் வச்சுக்கிறான். இதை என்ன செய்றான், தன்னுடைய ஆஹ் அடைப்பு த தன்னுடைய டவுசர்கள் என்ன செஞ்சுட்டான், அதை போட்டுக்கிட்டான். போட்டுக்கிட்டு என்ன செய்யறான் அப்படின்னா, இப்போ நேரா நான் பெலிஸ்தன் இடத்துல யுத்தத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். ஆஹ் இவன் அவன் போறதை பார்த்தோன்னே இப்ப பெலிஸ்தன் என்ன செய்யறான், ஒருத்தனை கூப்பிட்டான்ல, நான் ஒருத்தன் தான் வரேன், நீங்களும் ஒருத்தன் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்ப இவன் நடந்து போறதை பார்த்த உடனே ஆஹ் தா பெலிஸ்தனை என்ன செய்யறான், தாவீதுக்கு எதிராக நடந்து வரான் நடந்து வரான். ஆனா தா பெலிஸ்தனுக்கு முன்பாக பரிசையை பிடிக்கிறவர்கள் என்ன செய்றாங்க, முன்னால நடந்து வராங்க. இவன் பின்னால என்ன செய்றான், வந்து நிக்கிறான். தாவீது ஆஹ் பெலிஸ்தன் வந்து நிக்கிறத பார்த்த பெலிஸ்தன் இப்ப சுற்றி சுற்றி பார்க்கறான், யாருமே இல்லை. இவன் ஒருத்தன் சிறுவன் நிக்கிறான். சிறுவன் நிக்கிறான், அவர்கிட்ட பரிசை பிடிக்கிறவங்களாம் நிக்கிறாங்க, இவன்கிட்ட ஒருத்தருமே இல்லை, தனியா வந்து நிக்கிறான் அப்படின்னு ஒண்ணு இப்போ தாவீது கண்டு பெலிஸ்தன் சொ- நினைக்கிறான், இ- இளைஞனும் சௌந்தரியம் உள்ள ரூம்ல சிவந்த மேனி உள்ளவனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை பார்த்து என்ன செய்றான், அசட்டை பண்றான். நல்லா அழகா இருக்கா, ஆஹ் இளைஞ சின்ன பையனா இருக்கிறா, நீ வந்து நிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து அசட்டை பண்றான். ஏன்னா நான் கொஞ்ச நேரத்துல உன்னை கொண்டு போட போறேன், நீ சாக போற அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்றான், அசட்டை பண்ணி கொண்டிருக்கிறான். ஆஹ் அப்போ அசட்டை பண்றதை பார்த்துட்டு ஆஹ் ஆஹ் பண்றது மாத்திரமில்ல, அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நீ தடியோடு என்னிடத்துல வாரா, தடியோட வர்றதுக்கும் ஆஹ் நான் ஒரு நாயா அப்படின்னு கேட்கான். ஏன்னா அவன் ஆயுதங்கள் கையில இல்லைல்ல, இல்லாதபடிக்கு அந்த குச்சி தானே கையில வச்சிருக்கிறா, கவன் குச்சி தானே கையில வச்சிருக்கனால அவன் சொல்றான், நீ தடியோடு என்னிடத்துல வர, நான் நாயா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தேவர்களை கொண்டு தாவீதை சபிக்கிறான். தன்னுடைய விக்கிரகத்தின் தேவர்களை கொண்டு அஹ் தாவீதை சபிக்கிறான். எப்படி நீ அஹ், அஹ், இதெல்லாம் ஒரு கவனோட ஒரு இதோட நீ தடியோட வந்து என்னிட்ட ஜெயிக்கிறதுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சபிக்கிறான். சபிச்சோன்னா இப்ப இந்த பெலிஸ்தன் நினைச்சான், தாவீதை பார்த்து அஹ், திரும்ப சொல்றான், நீ என்னிடத்தில் வா, நான் உன் மாம்சத்தை என்ன செய்வேன், இப்போ உன்னை கொன்னு உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன், நீ வா அப்படின்னு சொல்லி பெலிஸ்தன் தாவீதை என்ன செய்றான், கூப்பிடுறான். கூப்பிட்டோன்னே அவன் தனியா வாரான்ல, நிக்கிறான்ல, அதை பார்த்தோன்னு சொல்றான், நீ வா, நான் இப்போ உன்னை கொண்டு போன்ற, நீ அலைஞ்சனா இருக்கா, அழகா இருக்கா, வாலிபனா இருக்கா, அதனால உன் இப்போ நான் பாரு உன்னை கொன்னு உன் ஆஹ் உன் மாம்சத்தை நான் என்ன செஞ்சது, ஆகாயத்து பறவைக்கும் காட்டு மிருகங்களுக்கும் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்படி சொன்ன உடனே தாவீது கோவம் வந்துருச்சு. தாவி இப்போ தாவீது என்ன சொல்றான் அப்படின்னா, ஆம், அந்த பெலிஸ்தன் நோக்கி சொல்றான், நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்துல வர்றா, அவன் என்ன சொல்றான், உன்ட்ட ஒண்ணு இல்லை நீ தடியோட வரேன்னு சொல்லி சொல்றான். தாவீது என்ன சொல்றான், நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வாரா, நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் இராணுவங்கள் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தர் நாமத்தினால உன்னிடத்தில் வருகிறேங்கிறான். அவன் பெலிஸ்தன் என்ன சொல்றான், தடியோட வாரா ஆஹ் நான் சொல்லி தன்னுடைய தேவர்களை கொண்டு இவனை சபிக்கிறான். ஆனா தாவீது என்ன சொல்றான், நீ பட்டயத்தோட ஈட்டியோட வர்றா, என்னிடத்துல ஒண்ணும் இல்லை, ஆனா நீ நிந்தித்தல்ல, அந்த நிந்தித்த இஸ்ரவேலுடைய தேவனுடைய இராணுவங்கள் தேவனாகிய சேனையுடைய கர்த்தர் நாமத்தினால நான் என்ன செய்றேன், நான் உன்னிடத்துல வருகிறேங்கிறான். ஏன்னா கர்த்தருடைய நாமத்துல கொண்டு நம்ம எங்கனாலும் கொண்டு ஜெயிக்கலாம், ஜெயத்தை எடுக்க முடியும். அதனால அவன் என்ன செய்றான், தைரியமா அவன் சொல்றான். அது சொன்ன உடனே சொல்லிட்டு சொல்றான், அவன் இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். அவன் என்ன சொன்னா, அவங்க தேவதையில கொண்டு கர்த்தர் என்ன ஒப்பு தெய்வத்தை கொண்டு ஒப்பு கொடுப்பாரு. கர்த்தர் இவன் சொல்றான், கர்த்தர் உன்னை இன்னைக்கு என்ன செஞ்சாரு, என் கையில ஒப்பு கொடுப்பாரு. நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி, உன்னை கொன்று உன் தலையும் வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணையங்கள் எல்லாம் இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் ஆஹ் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். ஆஹ் அதனால இஸ்ரவேலிலே தேவன் ஒருவர் உண்டு என்று சொல்லி பூலோகத்தார் எல்லாரும் என்ன செய்வாங்க, அறிந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்லலாம், கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரசிக்கிறவர் அல்ல சொல்லி இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் இன்றைக்கு அறிந்து கொள்ளும், யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்க கையில ஒப்பு கொடுப்பாருன்னு சொல்றான். அவன் ஒருத்தனை தான் நினைச்சதான், நீ வா கொண்டு போட்டு ஆகாயத்து பறவைகளுக்கு மாம்சத்தெல்லாம் போடுவேன், காட்டு மிருகங்களுக்கு போடுவேன்னா. தாவீது என்ன சொல்றான்னா, வா நான் ஒன்னு என்ன செய்வேன், நான் கொண்டு போட்டு நீ நிந்தித்த இஸ்ரவேல் தேவனுடைய சேனைகளை கொண்டு நான் என்ன செய்தேன், நான் நாமத்தை கொண்டு நான் உன்னை என்ன செய்றேன், ஒன்னையும் கொல்லுவேன், உன்னுடைய ஜனங்கள் எல்லாரும் பாளையம் இறங்கி இருக்க பெலிஸ்தா ஜனங்களை அத்தனை பேரையும் கொண்டு நான் என்ன செய்வேன், ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், நீ பட்டை அவன் நீ தடியோட வரேன்னு சொல்லி நக்கல் அடிக்கிறதுனால அவன் சொல்றான், நீ பட்டயத்தோட ஈட்டியோட வந்து கர்த்தர் ரசிக்கிறவர் அல்ல, ஆஹ் நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய தேவனுடைய நாமம் எனக்குள்ள இருக்குது, அதனால கர்த்தர் என்ன செய்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அவன் தைரியமா என்ன சொல்றான், ஆஹ் கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், நான் உங்களை என்ன செஞ்சுடுவேன், ஆஹ் அவர் அவர் உங்களை என்ன செய்வாரு, எங்க கையில ஒப்பு கொடுத்துறார் அப்படின்னு சொல்லுவேன்னு சொல்றான். அப்படின்னு சொல்லி சொன்னா இப்போ அந்த பெலிஸ்தன் என்ன செய்றான், உடனே இவனுக்கு இவனுக்கு ஆக்ரோஷம் எழும்பிட்டு எலும்பி என்ன செய்றான், நேரா தாவீதுக்கு எதிராக என்ன செய்றான், கிட்டி வந்துட்டான், பக்கத்துல வந்துட்டான். தாவீது இவனை கொலை செய்யறது கொலை செய்யறதுக்கு தாவீதை கொலை செய்யறதுக்கு பெலிஸ்தன் தாவீது பக்கத்துல கிட்டி வந்துட்டான். கிட்டி வரும்போது தாவீது என்ன செய்றான், தீவிரமா சீக்கிரமா உடனே என்ன செய்றான் அப்படின்னா, சீக்கிரமா என்ன செய்றான், கிட்ட நெருங்கிட்டான். பட்டயத்தை வச்சு என்ன செய்வான், அவன் வெட்டி கொன்னு போடுவான், அதெல்லாம் அடிச்சுட்டான் கொன்னு போடுவான். அதனால இவன் அதுக்கு முன்னால என்ன செய்றான், தீவிரமா ஆஹ் அந்த யுத்த சேனைக்கும் அந்த பெலிஸ்தன் யுத்த சேனைக்கும் உள்ள என்ன செய்யறான், ஓடுறான். ஓடி தான் அடைப்பத்தில் அந்த டவுசர்ல பை இருக்குல்ல, அதுக்குள்ள தானே அஞ்சு கூழாங்கல் போட்டிருக்கான். அந்த அடைப்பத்தில் இருக்கிற ஒரு கல்லை தான் எடுக்கிறான். ஒரு கவலை எடுத்து ஒரு கல்லை எடுத்து கவனில் வைத்து என்ன செய்தான், அதை சுழற்றான். அந்த இது கவன் வச்சு எரியும் போது நீங்க பார்த்துருப்பீங்களா, நாங்களாம் சின்ன பிள்ளைல அதெல்லாம் செஞ்சு விளையாடி இருக்கோம். அந்த ஒரு கவனில் என்ன செய்வான்னா, அந்த இதுல ஒரு கல்லை வச்சுட்டு என்ன செய்யணும், அதை சுற்றணும். சுற்றிட்டு எரியும் போது தான் என்ன செய்யும், அது சுழண்டு போய் என்ன செய்யும், நம்ம எதை அந்த எதை குறி வச்சு அடிக்கும்னு நினைச்சு சொல்லி அடிக்குமோ அது மேல இருந்து டபார்னு விழும். அதே போல இப்ப வந்து கவசம் தலையிலலாம் கவசம் அணிஞ்சிருக்கான், மார்பு நெஞ்சு தலை எல்லாமே ஆஹ் கவசம் வெண்கல சவத்திரத்தை அணிஞ்சிருக்கான். ஐயாயிரம் சேக்கல் எடையுள்ள இருந்த ஒரு இதெல்லாம் அணிஞ்சிருக்கிறான். அப்படிங்கும்போது தலை தலைச்சீராவை அணிஞ்சிருக்கான், கேடகத்தை அணிஞ்சிருக்கான். அப்போ ஆஹ் ஈட்டி இதெல்லாம் மேலே பட்டக்கூடாதுங்கிறனால போட்டிருக்கான். இவன் தாவீது என்ன செய்றான், அந்த முகம் மட்டும் என்ன செய்யிருக்கு, திறந்திருக்கு. தாவீது என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, கரெக்டா அந்த நெத்தியில, ஏன்னா மற்றதெல்லாம் க இது கவன் இருக்கு, இது வெண்கல கவன் இருக்கனால அது மேல என்ன செய்ய முடியாது, வெண்கல சீரா இருக்கனால போட முடியாது. ஆஹ் அதாவது நெத்தியில தான் என்ன செய்யுது, நம்ம உயிர் அடிச்சோன்னா ஈஸியா செத்து போயிடுவாங்க. அதனால அவன் குறி வச்சுட்டான் கரெக்டா. அந்த நெத்தியில பார்த்து என்ன செய்யறான், ஒரு கல்லை வச்சு என்ன செஞ்சுட்டான், அந்த கவனை வச்சு சுற்றி சுழட்டி எடுத்துட்டு எரிஞ்சிட்டான். அந்த நெத்தியில வந்து அந்த கல் வந்து இப்ப வந்து அதை சுருட்டி எரியும் போது டபார்னு விழும்போது என்ன செய்யும்னா சுருன்னு பிடிக்கும், உயிரே போன மாதிரி வலிக்கும். அந்த அதனால அந்த கட்சி எரிஞ்ச எரியில அவனுக்கு என்ன செஞ்சுட்டானா, அப்படியே அந்த நெற்றியில பட்ட உடனே அவன் அப்படியே என்ன செஞ்சுட்டான், கோலியாத்து தரையில விழுந்துட்டான். அவளை எவ்வளவு பெரிய கேடங்கள் ஆயுதங்கள் அணிஞ்சாலும் இந்த ஒரு கல்லால அணிஞ்சோம்ல அவனுக்கிட்ட நிக்க முடியல. அந்த தலை நெத்தியில ஆயுதங்கள் எதுவுமே அவன் அணியில, அதை எடுத்து பார்த்து அணிஞ்சல, நெத்தியில பட்டு விழுந்துட்டான். அப்படியே தரையில என்ன செய்றான், மூங்குப்புறம் விழுந்துட்டான். மூங்குப்புறம் விழுந்த உடனே தாவீது என்ன செய்றான், ஆஹ் இப்ப அந்த ஒரு ஒரு கவனுனால ஒரு கல்லுனால என்ன செய்தான், இப்ப பெலிஸ்தர் என்ன செய்றான், மேற்கொண்டுட்டான். பெலிஸ்தர் மேற்கொண்டுட்டான். மேற்கொண்டு அவனை கொண்டு போட்டான். கொண்டு போட்டோன்னே இப்ப தாவீதின் கையில என்ன செய்யுது, பட்டை இல்லை. இப்ப பெலிஸ்தர் செத்துட்டான். அந்த ஒரே கல்லுல வெணிச்சதான் சுருண்டு விழுந்து செத்துட்டான். ஆஹ் ஆனா இப்ப வந்து தாவீது கையில பட்டயம் இல்லை. இல்லாதனால என்ன செய்றான், ஆஹ் பெலிஸ்தர் கையில இருக்கிற பட்டயத்தை என்ன செய்றான், அவன் உரையில இருந்து உருவுறான். உருவி எடுத்து அவனுடைய பட்டயத்தை கொண்டு என்ன செய்றான் தாவீது, இப்ப பெலிஸ்தர் அண்டையில ஆஹ் ஓடி வ என்ன தூர தள்ளி நின்று தானே எந்திருக்கான், அவன் செத்து அங்க கிடக்கான். இவன் கையில ஆயுதம் இல்லை. இப்ப பெலி தாவீது என்ன செய்றான், பெலிஸ்தர்கிட்ட கிட்ட ஓடி வரான். இது இப்ப அவங்க த தலைவர் செத்து போன உடனே யுத்தத்துக்கு வந்த யுத்தவர்கள்லாம் பயந்து ஓடிட்டாங்க. பெலிஸ்தர் தலைவர்கள் என்ன செஞ்சுட்டாங்க, எல்லாரும் பயந்து ஓடிட்டாங்க. தலைவனே சுருண்டு விழுந்துட்டான் செத்துட்டான்னு சொல்லிட்டு எல்லாருமே பயந்து ஓடிட்டாங்க. இன்னும் நம்ம நிக்கிறதுக்கு ஏமாத்துறோம்னு சொல்லிட்டு. அதனால தாவீது என்ன செஞ்சான்னா, நிறைய இப்ப பெலிஸ்தர் பக்கத்துல போயிட்டான். பெலிஸ்தர் பக்கத்துல போய் என்ன செய்றான், அவன் மேலேயே என்ன செய்றான், ஏறி நிக்கிறான். ஏறி நின்று அவனுடைய ஆஹ் ஆஹ் உரையில இருந்து அந்த கத்தியை என்ன பட்டயத்தை என்ன செய்றான், உருவுறான். உருவி அவன் தலையை என்ன செஞ்சிட்டான், வெட்டிட்டான். ஏன்னா தலையை வெட்டி போய் ராஜாட்ட வந்து ஒப்படைக்கணுமே. ராஜா இவனை யார் ஜெயிச்சுட்டு வர்றாங்க அவங்களுக்கு தன்னுடைய மகளை கொடுப்பேன்னு சொல்லியிருக்காருல்ல. அப்போ இவன் வெட்டி கொண்டு கொடுத்தா தானே இவன் ஜெயிச்சது சமமா, வேற யாராவது வெட்டிட்டு போயிட்டாங்கன்னா ஆஹ் அவனெல்லாம் ராஜா நம்புவாரு. அதனால இவன் என்ன செய்றான், நேரம் என்ன செய்றான், செத்து கிடந்தாலும் ஆஹ் அந்த தலையை என்ன செய்றான், வெட்டிட்டான். வெட்டி நேரம் என்ன செய்றான், சவுல் ராஜாட்ட கொண்டு போறதுக்கு அதை எடுத்துட்டு வரான். அது மாத்திரமில்ல, அந்த பெலிஸ்தர்கிட்ட இருக்கிற ஆயுதங்கள் எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டான், எடுத்துட்டான். எல்லாத்தையும் எடுத்துட்டான். எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்றான், இஸ்ரவேலர்கள் இப்ப எல்லாரும் என்ன செய்றாங்க, இஸ்ரவேலர்களும் யூதா மனுஷர்களும் இப்ப எல்லாரும் என்ன செய்றாங்க, எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க. இப்ப பெலிஸ்தர் ஓட ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால இஸ்ரவேலர்கள் யூதா ஜனங்கள்லாம் யுத்தத்துக்கு வந்து நின்னாங்கல்ல, ஆஹ் அவங்க எல்லாருமே இப்ப என்ன செஞ்சுட்டாங்க, நேரா வந்துட்டாங்க. வந்து பெலிஸ்தர்களை பள்ளத்தாக்கு எல்லை மட்டும், எக்ரோனின் வாசல் மட்டும் பெலிஸ்தரை துரத்துறாங்க. சாராயம் வழியிலும் காத் பட்டணம் மட்டும் எக்ரோன் பட்டணம் மட்டும் பெலிஸ்தர்களை என்ன செய்றாங்க, வெட்டுண்டு விழுந்துட்டே இருக்கிறாங்க. பெலிஸ்தர்கள் வெட்டுண்டு விழுந்துட்டே இருக்கிறாங்க. இப்ப இஸ்ரவேல் புத்திரர்கள் என்ன செய்றாங்க, பெலிஸ்தர் என்ன செய்றாங்க, மூர்க்கமா என்ன செய்றாங்க, அவங்கள வெட்டியாச்சு, அவங்கள துரத்தி விட்டாச்சு. துரத்தி விட்டுட்டு இப்ப அவங்க திரும்பி த பெலிஸ்தர்களுடைய பாளையத்துக்குள்ள போய் என்ன செய்றாங்க, அவங்க வச்சிருக்க பொருட்கள்லாம் என்ன செய்றாங்க, கொள்ளையிட போறாங்க. ஏன்னா மூன்று குறிப்பா பாளையம் இறங்கி தானே வந்தாங்க. அதனால அந்த இப்ப அவங்கள உத்தர ஓடிட்டாங்களா, அப்ப அவங்க வச்சுக்க பொருள்லாம் போட்டிருப்பாங்களா, அதனால இவங்க என்ன செய்வாங்க, அந்த பொருளெல்லாம் என்ன செய்றாங்க, கொள்ளையிடுறதுக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் போறாங்க. ஆனா தாவீது என்ன செய்யறான் அப்படின்னா, அந்த பெலிஸ்தனுடைய தலையும் தூக்கி கொண்டு நேரா என்ன செய்யறான், அவனுடைய ஆயுதங்களையும் எடுத்துக்கொண்டு ஆஹ் நேரா எருசலேமுக்கு நேரா வரான். எருசலேம் நேரா வந்து பெலிஸ் சவுலுடைய பெலிஸ்தனுடைய ஆயுதங்களை எல்லாம் என்ன செய்றான், தன்னுடைய வீட்டுல கொண்டு வச்சுட்டான். பெலிஸ்த ஆயுதங்களை தன்னுடைய வீட்டுல இருந்து வச்சுட்டு அந்த பெலிஸ்தனாகிய கோலியாத்து தலையை கொண்டு என்ன செய்றான், எருசலேம் இருக்கிற சவுல்ட்ட என்ன செய்றான், கொண்டு போறான். கொண்டு போறான். ஆஹ் இந்த சமயத்துல இப்ப தாவீது சவுல் ராஜா தன்னுடைய சேனாதிபதியாகிய அப்னேரை பார்த்து கேட்கிறாரு, அந்த வாலிபன் யாருடைய மகன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவன் யாருடைய மகன் சொல்லி கேட்கிறாரு. அப்ப அப்னேர் சொல்றான், உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்றேன், அவன் எனக்கு யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப ராஜா சொல்றாரு, அந்த பிள்ளை ஏண்டா யாருன்னு சொல்லி நீ விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே த பெலிஸ் அந்த அப்னேர் என்ன செய்தான் அப்படின்னா, தாவீதுட்ட நிறைய போறான். அவன் வந்து யாருன்னு விசாரிக்கன்னு போறான். இந்த சமயத்துல இவன் என்ன செய்யறான், ஆஹ் பெலிஸ்தனுடைய தலையை கொண்டுட்டு என்ன செய்யறான், வாரான். வந்த உடனே ஆஹ் அப்படியே நேரம் என்ன செய்யறான், சவுல் ராஜாட்ட கொண்டு இப்ப தாவீதை கொண்டு நிறுத்துறான். நிறுத்துறான் நிறுத்துறான். அந்த சமயத்துல இப்ப வாலி சவுல் கேட்கிறாரு, வாலிபனே ஆஹ் நீ யாருடைய மகன் அப்படின்னு சொல்லி தாவீதுட்ட கேட்கிறாரு. கேட்ட உடனே அவன் சொல்றான், நான் பெத்லகேம் ஒரு நாள் இருக்கிற உம்முடைய அடியானாகிய ஈசாயின் மகன் சொல்றான். ஏன்னா இதே சவு சவுலுக்கு தாவீது சுரமண்டலம் வாசித்திருக்கிறாரு. ஆனா அதுக்கப்புறம் என்ன செய்றாங்க, அவங்க யுத்தத்துக்கு போனோடனே என்ன செஞ்சுட்டாங்க, போயிட்டாங்க. யுத்தத்துல நாற்பது நாட்கள் அந்த பெலிஸ்தன் காலையிலயும் மாலையிலயும் வந்து ஆஹ் வாங்க என்ன யுத்தத்துக்கு வாங்கன்னு சொல்லி வந்து கரிச்சிட்டு நிற்பான். நாற்பது நாள் நின்றுருக்கான். அப்போ அதனால யுத்தத்துக்கு போகும்போது விட்டுட்டு போனாங்க. ஆனாலும் தாவீது வந்து சவுல் ராஜாட்ட வரும்போது அது வித்தியாசமா வந்திருப்பான். நல்லா மேக்கப் பண்ணி நல்ல வஸ்திரங்களை அனுபவிச்சுட்டு வந்ததுனால அவனால என்ன சில சிறுவனா இருக்கிற சரியா அடையாளம் கண்டுகொள்ள முடியல. இப்ப அவன் என்ன செஞ்சிருக்கான், மேய்ப்பருக்குள்ள வஸ்திரத்தை தான் தரிச்சிட்டு வந்திருக்கிறான். அதனால தாவீதால தாவீதை வந்து சவுலால அடையாளம் கண்டுகொள்ள முடியல. அதனாலதான் கேட்கிறான், யாருடைய மகன் கேட்கும்போது நான் பெத்லகேம் ஒரு நாயகி ஈசாயின் மகன் சொல்றான். இப்ப கண்டுபிடிச்சிருப்பான், அவன் தான் நம்மகிட்ட வந்தான்னு சொல்லி கண்டுபிடிச்சிருப்பான். இந்த சமயத்துல அப்படி கண்டுபிடிச்சதுனால இப்போ இது வந்து இப்போ பதினெட்டாவது அதிகாரம் என்ன சொல்றேன்னா, சவுல் ஆஹ் சவுலோட என்ன செய்யறான், தாவீது பேசி கொண்டிருக்கான். பேசிக்கொண்டு வந்து பேசிக்கொண்டு முடித்த பின்பு யோனத்தானுடைய ஆத்மா, இப்போ சவுலோட பேசி முடித்த பின்பு யோனத்தானுடைய ஆத்மாவும் தாவீதின் ஆத்மாவும் ஒன்றாய் இசைந்துட்டான். ஏன்னா இவன் ஏற்கனவே அவன் விட்டு இருந்திருக்கிறான். இப்பவுமே என்ன செய்றா, அப்போ வந்து யோனத்தானுக்கு சரியா பழக்கமா இல்லையா தெரியாது. ஆனா இப்போ வந்து என்ன செய்றா, ஆஹ் இங்க வந்த உடனே இப்ப யோனத்தானுக்கு இப்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. ஏன்னா நம்மோட இருந்த பையன் தான், இருக்கிற பழகுனவன் தான், இப்ப ஒரு நல்ல யுத்த வீரன் கிடைச்சிருக்கான் அப்படிங்கிறதுனால ஆஹ் யோனத்தான் என்ன செய்யறான்னா அவனோட அப்படியே அதிகமா பழக ஆரம்பிச்சிட்டான். அதனால ரெண்டு பேருடைய ஆத்மாவும் ஒன்றோடு என்ன செய்து பிணைக்கப்பட்டிருந்த மாதிரி ரெண்டு பேருடைய ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, உயிரை போல என்ன செய்றாங்க, சிநேகிக்கிறாங்க. ஆஹ் சவுல் இப்ப என்ன செய்றா, அவனை ஆஹ் அவனுடைய தகப்பன் வீட்டுக்கு என்ன செய்தான், ஆஹ் திருப்பி போக விடலை. முன்னால வச்சிருந்தா முன்னால அப்பாட்ட கேட்டு பெர்மிஷன் கேட்டு வச்சிருந்தான். அப்போ யுத்தத்துக்கு போனால விட்டுட்டான். இப்போ என்ன செய்றான், மீண்டும் அவனுடைய தகப்பன் வீட்டுக்கு அவனை போக விடாதில்ல விடாதபடிக்கு அன்றிலிருந்து என்ன செய்றான், மீண்டும் தன்னுடைய தன்னிடத்துல என்ன செய்றான், சவுல் ஆஹ் தாவீதை வைத்து கொண்டான். ஏன்னா அவனுக்கு தான் ஆஹ் யுத்த வீரர்கள் யாரா இருந்தாலும் கைகளை வச்சுக்கிடுவான்ல. அதனால இப்ப என்ன செய்றான், இவனை நமக்கு யுத்தத்துக்கு உதவும் அப்படின்னு சொல்லி தாவீது என்ன செய்றான், தன்னுடைய கைகளை வச்சிருக்கிறான். அன்று முதல் ஆஹ் தாவீது சவுலுடைய அரண்மனையில என்ன செய்றான், சவுலோடு இருக்கிறான். ஆஹ் ஆனா யோனத்தானும் தாவீதும் ஒருவர் ஒருவர் என்ன செய்றாங்க, சிநேகிக்கிறாங்க. ஒருவர் ஒருவர் என்ன செய்றாங்க, அவங்களோட உடன்படிக்கை பண்றாங்க. யோனத்தான் தான் போர்த்து கொண்டு இருக்க வஸ்திரத்தெல்லாம் என்ன செய்றான், சால்வையெல்லாம் கழற்றி தாவீது கொடுக்குறான். ஏன்னா இவன் இப்ப நேரம் யுத்தத்துல இருந்தானே அப்படியே வச்சுக்கிட்டான், வீட்டு போல வஸ்திரங்கள்லாம் எடுத்துட்டு வர்றதுனால யோனத்தான் தன்னுடைய வஸ்திரங்கள் சால்வைகள் எல்லாம் யாருக்கு, தாவீதுக்கு கொடுக்குறாரு. அது மாத்திரமல்ல, யோனத்தான் கையில் இருக்கிற பட்டயம், வில்லு, கச்சை இது கூட என்ன செய்தான், தாவீதுக்கு கொடுக்குறான். ஏன்னா யுத்தத்துல ஜெயிச்சுட்டு வந்திருக்கான், அதனால நம்ம பொருளை கொடுத்த தப்பு இல்லை, அவனுக்கு அதுன்னு இருந்தா இன்னும் அதிகமா யுத்தம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் யோனத்தான் என்ன செய்றான், தன் கையில் இருக்கிற வஸ்திரங்கள், பட்டயங்கள், வில்லு, ஆஹ் கச்சை இதெல்லாம் என்ன செய்றான், தாவீது கொடுக்குறான். தாவீதுக்கு சவுல் தன்னை அனுப்புற எவ்விடத்துல தாவீது வந்து என்ன செய்றான், தாவீது சவுல் எங்கெல்லாம் யுத்தம் நடக்கும் அங்கெல்லாம் என்ன செய்றான், அனுப்பி விடுறாரு. அனுப்பி விட்டாலும் அந்த தாவீது என்ன செய்றான், போற இடங்களெல்லாம் புத்தியா என்ன செய்ற காரியத்தை நடப்பிக்கிறான். புத்தியா காரியத்தை நடப்பித்து அதனால சவுல் என்ன செய்றான், அவனை யுத்த மனுஷர்கள் மேல என்ன செய்றான், ஒரு அதிகாரியா வச்சுட்டான். யுத்த மனுஷர்கள் மேல அதிகாரியா வச்சுக்கிறான். ஆஹ் அவன் எல்லா ஜனத்தின் கண்களுக்கும் சவுலுடைய ஊழியக்காரருடைய கண்களுக்கும் கூட என்ன செய்றான், ஆஹ் பிரியம் உள்ளவனா என்ன செய்றான், தாவீது நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். விதமாக கர்த்தர் என்ன செஞ்சாரு, ஆஹ் தாவீதோடு இருந்து நிமித்தம் தாவீது இந்த பெலிஸ்தனை கொன்றுட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இப்போ எங்களோட இருக்கிறாங்க. சவுல் தன்னோட கையில் வச்சிருக்கும் போது த எங்கனாலும் புத்தியாக நடக்கிறனால அங்கங்கே யுத்தத்துக்குலாம் அனுப்பிச்சு அனுப்புவார். அப்போ அனுப்பிட்டு வரும்போது பெலிஸ்தரை கொண்டு ஏற்கனவே பெலிஸ்தனை கொண்டு திரும்பி வந்திருக்கும் போது ஜனங்கள்லாம் சொல்லுவாங்க, ஸ்திரீகள்லாம் இந்த பட்டணத்துலேருந்து வந்து இவன் ஆடு பட்டணத்தை வந்து என்ன செய்றாங்க, ஆடல் பாடலோடு புறப்பட்டு வந்து கீதவாத்தியங்களோடு அவனை எதிர்கொண்டு வராங்க. அதுக்கு என்ன நடந்து நாளை பார்ப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.